மறைந்த காமெடி நடிகர் விவேக்கின் மனைவி அருள் செல்வி வடிவேலு பற்றியும் அவருக்கும் Vivek இடையே உள்ள நட்பு பற்றியும் ஒரு பேட்டி ஒன்றில் கூறியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இவர்கள் காமெடி இருந்தால் மட்டும் ஹிட்டு ஹிட்டு தான் என்று சொல்லும் அளவிற்கு காமெடி ஜாம்பவான்களாக இருந்தவர்கள்தான் kavundamani மற்றும் senthil. இவர்கள் வரிசையில் அடுத்ததாக இடம் பிடித்தவர்கள்தான் Vivek மற்றும் வடிவேலு. ஒவ்வொரு காமெடியனுக்கும் தனி கிரேட் மார்க் உண்டு. அதன்படி kavundamani என்றாலே அடிப்பவராகவும் senthil என்றாலே அடி வாங்குபவராகவும் காமெடியில் கலக்கினர். அதையடுத்து வடிவேலு தனது வடிவேலு பாடி லாங்குவேஜ் மூலமாக காமெடியில் கலக்கினார். அதில் விவேக்கின் காமெடி தனி ரகம்தான். Vivek மட்டுமே சமூக கருத்துக்களை மையப்படுத்தி காமெடி காட்சியில் நடித்திருப்பார். இவரது காமெடி காட்சிகள் ரசிகர்களை சிரிக்க மட்டுமின்றி சிந்திக்கவும் வைக்கும். மனதில் உறுதி வேண்டும் என்ற படம் மூலமாக சினிமா உலகில் நடிகராக அறிமுகமானார். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ளார். ஒரு சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். சினிமாவின் உச்சத்தில் இருக்கும்போது வடிவேலுக்கு தனக்கு பிடித்த நடிகர்கள் தான் தன்னுடன் காமெடி காட்சியில் நடிக்க வேண்டும் என நினைப்பார். ஆனால் Vivek அதற்கு சற்று ஆப்போசிட். எல்லாமே இயக்குனர் சாய்ஸ் தான். காமெடியை மட்டும் தனக்கு ஏற்றாற்போல் மாற்றுவார். மற்றபடி எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட மாட்டார். காமெடியனை தாண்டி பல படங்களில் குணச்சித்திர வேடத்திலும் நடித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக Vivek உயிரிழந்தார். இவரது மறைவு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவர் மறைந்து மூன்று வருடங்களுக்கு மேலாகியும் அவரது நினைவுகள் இன்றும் ரசிகர்கள் மனதை இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த நிலையில் விவேக்கின் மனைவி அருள் செல்வி சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. அதில் Vivek மற்றும் வடிவேலு இருவருக்கும் இடையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி பகிர்ந்து கொண்டுள்ளார். அவர் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, Vivek சாரும் வடிவேலும் ரொம்ப க்ளோஸ். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்தாங்க. இவ்வளவு ஏன், பத்மஸ்ரீ விருது கொடுத்த போது கூட ஷூட்டிங்கில் இருந்த வடிவேலு போன் செய்து வாழ்த்தினாங்க. Vivek சார் மறைவுக்கு பிறகு வீட்டிற்கு வந்த வடிவேலு போட்டோவை பார்த்து அழுதுள்ளார். அதன் பிறகு மகளுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். என்னுடைய மகள்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட காமெடியை ஒண்ணு விடாம பார்ப்பாங்க. என்னுடைய இரண்டாவது மகள் அவரது காமெடியை மனப்பாடமாக கூட அப்படியே சொல்லிவிடுவா. நாங்கள் இருக்கும் ஏரியாவை பார்த்து இங்கே ஏதாவது இடம் இருக்குமான்னு கேட்டாரு. பின்ன விசாரிச்சு எங்கள் தெருவில் தான் வடிவேலு புதிதாக வீடு கூட வாங்கியுள்ளார். அவர்கள் இருவருமே எப்போதுமே நல்ல நண்பர்களாகத்தான் இருந்தாங்க என பேசியுள்ளார்.